பழைய படங்கள் எப்பவுமே கமர்ஷியலா மட்டும் இல்லாம பல பாடங்களையும் அனுபவங்களையும் நம்ம லைஃபோட ரிலேட் பண்ணிக்க முடியற மாதிரியான கதையம்சங்கள் கொண்ட படமா தான் பழைய படங்கள் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு அவள் அப்படித்தான் அப்படின்ற திரைப்படத்தை நம்ம ஒரு தடவை பின்னோக்கி பார்ப்போமே. அவள் அப்படித்தான் நடிகை ஸ்ரீபிரியா இந்த படத்துல மஞ்சு அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. மஞ்சு முற்போக்கு சிந்தனை கொண்டவள், யாரையுமே சார்ந்து வாழ நினைக்க மாட்டா. சின்ன வயசுலயே பாலியல் ரீதியான மோசமான அனுபவங்களை தன்னுடைய வாழ்க்கையில கண்டவ. அதனால அந்த பருவத்திலேயே மன முதிர்ச்சியும் கொண்டவ. தன்னுடைய அம்மா கள்ள காதலனோட தொடர்பு வச்சிருக்கிறத கண்ணால பார்த்தவ. அது மட்டும் இல்லாம தன் தாயுடைய கள்ளக்காதலன் மஞ்சு மேல ஆசைப்பட்டது இப்படின்னு இவளுடைய சின்ன வயசு ஞாபகங்கள் எல்லாமே மோசமான அனுபவங்கள் தான். அதனால அவ சிரிச்சு நம்ம பார்த்திருக்கவே முடியாது. எப்பவுமே ரொம்ப இறுக்கத்தோட தான் இருப்பா. நண்பர்களும் குறைவு. அப்பேற்பட்ட மஞ்சு ஒருத்தருடைய பியானோ இசையில மயங்கி அவனை காதலிக்கவும் பண்றான். அவன் இவளுடைய உடலை மட்டும் காதலிச்சுட்டு இவன் என் தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லி கை கழுவிட்டு போயிடுறான். அவன் என்னை ஏமாத்தினதை விடவும் என்னை தங்கச்சி மாதிரி சொன்னான் பாரு, அதை தான் என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறான். அதனால காதலையும் ஆண்களையும் வெறுக்க ஆரம்பிக்கிறான். மஞ்சுவோட பழகுற ஆவணப்பட இயக்குனர் அதாவது கமலஹாசன் ஸ்ரீபிரியா மேல காதல் கொண்டாலும் முன்பு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தால அந்த காதலையும் ஏத்துக்க முடியாம தடுமாறுறா. பெண் சுதந்திரம்னா என்ன அப்படின்னு தெரியாத பெண்கள் மட்டுமே இந்த சமூகத்துல சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு அவளுடைய அனுபவத்தை வச்சு முடிவெடுக்கிறா. பதின்ம பருவத்திலிருந்து இளமை பருவம் வரையில ஏமாற்றங்களை மட்டுமே சுமந்து சுமந்து துர்பாகியசாலி ஆனவள் தான் இந்த மஞ்சு. இப்பேற்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்ச ஸ்ரீபிரியாவை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அவங்க நடிச்ச கதாபாத்திரங்கள்லயே இந்த கதாபாத்திரம் தான் பெஸ்ட்னு நான் சொல்லுவேன். அலட்சிய பார்வை, தத்துவார்த்தமான பேச்சு அப்படின்னு ஒவ்வொரு சீன்லையும் நம்மள வியப்புல ஆழ்த்தி இருப்பாங்க. தமிழ் சினிமா இன்னைக்கு வரைக்கும் அவள் அப்படித்தான் திரைப்படத்தை கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கு. அன்றைய காலகட்டத்துல இந்த திரைப்படம் சுமாரான வெற்றியை தான் பெற்றுச்சு. மேல்தட்டு மக்கள் மட்டுமே வியந்து பார்த்த திரைப்படம் இது. படத்திற்கு பலமே வசனங்கள் தான். அந்தந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றபடி ரொம்ப பொருத்தமா வசனங்களை எழுதியிருப்பாங்க. அனந்து கதைக்கு திரைக்கதை வடிவம் கொடுத்தவங்க ருத்ரையா, சோமசுந்தேஸ்வரர், வண்ண நிலவன், அனந்து. உறவுகள் தொடர்கதை அப்படிங்கிற அற்புதமான பாடலும் இந்த படத்துல தாங்க இருக்கு. இந்த பாட்டை இசைச்சுதான் மஞ்சுவை வீழ்த்திடுவாரு அந்த காதலன். இந்த பாடலினாலதான் வீழ்ந்தது மஞ்சு மட்டும் இல்ல, நாமும் கூட தான். இப்பெல்லாம் பெண்களை மையப்படுத்துற திரைப்படங்கள் தனி தமிழ் சினிமாவுல அரிதாகிடுச்சு. மலையாளத்துல இன்னைக்கும் நாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற படத்தை எடுக்கிறாங்க. அப்படி இருக்க சில வருஷங்களுக்கு முன்னாடியே இப்படி ஒரு அற்புதமான படைப்பை கொடுத்ததுக்கு நம்ம தமிழ் சினிமாவுக்கு நன்றி சொல்லணும்.